அதாவது இந்த உலகத்துல கணவன் மனைவி வாழ்றவங்க வந்து மறு உலகத்திலையும் அதே மாதிரி கேட்கலாமா கேட்கலாம் அது ஒண்ணு தப்பு கிடையாது மார்க்கத்துல உள்ள எல்லா விஷயத்தையுமே அல்லாட்ட கேட்கலாம் அப்படி அல்ல அமைக்கவும் செய்யுமா மாத்தி அமைக்கும் அதுக்கு வந்து கட்டாயம் கிடையாது ஏன்னு கேட்டா வந்து அபு சலமாங்கிறவரு அபுசலமாங்கிற ஒரு சகாபி இறந்து போன உடனே அவங்க மனைவி உம்முசலமா உம்முசலமாவுக்கு ரசூல் சல்லா அலிசலம் ஒரு துவாவை கற்றுக் கொடுப்பாங்க என்ன கற்றுக் கொடுப்பாங்க நீ அல்லாட்ட கேளு எப்படி இது இப்ப இதை விட சிறந்த ஒரு துணையை எனக்கு தா இதை விட சிறந்த ஒரு துணையை எனக்கு மாத்தி கொடு அப்படின்னு கேட்கற மாதிரி என்ன செய்வாங்க கற்றுத் தருவாங்க ஜனாசாவுல ஓதுற துவாவுல கூட என்ன சொல்லி தருவாங்கன்னா அபுதில் இப்ப இருக்கிற சவுஜை விட ஜோடியை விட சிறந்த ஜோடி அங்க மாத்தி கொடு அப்படின்னு சொல்றாங்க ஆனா ரசூல் செல்ல சொன்ன என்ன கேட்க சொன்னாங்கன்னா இப்ப இருக்கிறத விட நல்லத குடுன்னு கேளுங்களேன் இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற ஒரு மனைவியை விட நல்லதை கேட்டீங்கன்னா இந்த மனைவியை நல்லா மாத்தி எல்லாம் தருவான் வணக்குதா அவங்களே தர்றதா இருந்தாலும் இந்த புருஷனே கேட்டா கூட இவரை விட நல்லதை தான் கேட்டா அவரையே தருவதா இருந்தா கூட இங்க உள்ள இந்த குறைபாடுலாம் இல்லாம அவரை மாத்தி நல்ல துணைய ஜோடியான செய்வான் அல்லாஹ் தருவான் அதனால எப்படி நீங்க கேளுங்க ரசூல் சல்லா செல்லம் கேட்ட மாதிரி கேளுங்க எப்படி கேட்க சொன்னாங்க அப்துல் ஹூ ஜவுஜன் ஜனாசாவுல ஓதுல இது இவருக்கு இப்ப இங்க இருந்த ஜோடியை விட சிறந்த ஒரு ஜோடியை கொடுப்பா ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் இதை விட நல்ல ஜோடியை கொடு அப்படின்னு கேட்ட முடியும் சொன்னா அது வந்து அதை விட நல்லது கிடைக்கல நீங்க எதுக்கு போட்டு ஆசைப்படுறீங்க இப்ப இருக்கிற முன்னாடி நல்ல முன்னாடி எல்லாம் தரவன் அதை வாங்கிட்டு போக வேண்டியதானே இப்ப இருக்கிற புருஷனை விட நல்ல புருஷன் கிடைப்பான் அதுல உங்களுக்கு என்ன சங்கடம் அதனால வந்து நல்லது ஆசைப்படுங்க சொர்க்கத்தை பொறுத்த நீங்க செய்ய நல்லது ஆசைப்படுங்க அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா இவரே நல்லவரா இருந்தா இவரே கிடைச்சிருவாரு இவர் இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணி என்ன செய்வா எல்லாம் உங்களுக்கு சிறந்த நிலையில் ஆக்கி கூட தருவான் இதை கேட்டோம்னா எல்லாம் அடங்கி போயிடும் அப்படி கேளுங்க ரசூல்லா சொன்னபடி